இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்யவும். இனிஷியேட்டர் ஐடி உள்ளே சென்றதும் ஃபினான்ஸை கிளிக் செய்யவும். ஃபினான்ஸில் பேரோலை கிளிக் செய்து உள்ளே பல்க் ப்ராசஸ் என்று காண்பிக்கப்படும். பல்க் ப்ராசஸை கிளிக் செய்தோம் என்றால் DA percentage மாற்றுவதற்கு காண்பிக்கப்படும். அதில் ஆஃபீஸ் நேம் தேர்வு செய்ய வேண்டும். பே கமிஷன் என்ன என்பதை தேர்வு செய்ய வேண்டும். பர்சன்டேஜ் வேல்யூ என்பதை சர்ச் செய்ய வேண்டும். இதில் சர்ச் செய்யப்படும் பொழுது 50% என்று காண்பிக்கப்படும். அதனை தேர்வு செய்து எம்ப்ளாயி கேட்டகரி, நமது அலுவலகத்தில் உள்ளவர்கள் எந்த பணியின் கீழ் வருகின்றார்கள், நாம் அனைவரும் TN government servant, அதனை தேர்வு செய்து எஃபெக்டிவ் டேட். நண்பர்களே, மிக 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 முக்கியமான இடம் இதுதான். நமக்கு ஜான்வரி 2024 இருந்து எஃபெக்ட் 50%. ஆகவே 1/1/2024 என்று கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் சப்ளிமெண்ட்ரி அரியர் போடுவதற்கும் EL UEL பட்டியல் தயார் செய்வதற்கும் அனைத்தும் 50% என்று மாறும். சப்மிட் கொடுத்துவிட்டு மானிட்டர் ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்டில் கம்ப்ளீட்டட் என்று வந்த பிறகு வியூ அவுட்புட் பார்த்தோம் என்றால் அந்த அலுவலகத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களின் பெயருக்கு எதிரே சக்ஸஸ் என்று காணப்படும். DA percentage 50 என்று இருக்கும். அவ்வளவுதான் நண்பர்களே. இங்கு அப்டேட் செய்துவிட்டு நான் ஒரு ரீஎம்ப்ளாய்மெண்ட் பட்டியலை தயாரித்துள்ளேன். அது உங்கள் பார்வைக்கு. ப்ராசஸில் சென்று மார்ச் மாதத்தில் வைத்துக்கொண்டு அப்பணியாளரின் பெயரை தேர்வு செய்து அப்பணியாளரை தேர்வு செய்து ப்ராசஸ் சப்ளிமெண்ட்ரி ரன்னில் ப்ராசஸ் சப்ளிமெண்ட்ரி ரன்னில் சப்ளிமெண்ட்ரி ரெகுலர் சேலரி என்பதை தேர்வு செய்து சப்மிட் கொடுக்கின்றேன். சப்மிட் கொடுத்தவுடன் கீழே மானிட்டர் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட் என்று வரும். வந்த பிறகு ரிசல்ட்டில் சென்று ப்ரீவியஸ் மந்த் என்று வைத்துக்கொண்டு பீரியட் நேம் சென்ற மாதத்திற்கான ஊதியம் என்பதால் அதனை தேர்வு செய்து bill type supplementary regular salary என்று கொடுத்து பில் குரூப்பை தேர்வு செய்கின்றோம் எனில் சர்ச் கொடுத்து பார்க்கும் பொழுது ரீஎம்ப்ளாய்மெண்ட் ஊதியம் பெறக்கூடிய ஜிபிஎஃப் பணியாளரின் பெயருக்கு எதிரே 50% DA மாறியிருக்கும். சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். இவ்விடத்தில் 50% சென்ட்ரலைஸ்டு ரன் தற்பொழுது செய்யாமல் நாமளே செய்து கொள்வது போன்று எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. இங்கு அவருடைய பெயருக்கு எதிரே பார்த்தோம் என்றால் 68,300 ரூபாய்க்கு உரிய DA 50% 34,150 ரூபாய் என்று காண்பிக்கப்படும். இன்னும் நமக்கு புரிவது போன்று இன்னொரு பில் சிபிஎஸ்ஸில் உள்ள ரீஎம்ப்ளாய்மெண்ட் பணியாளர் ஒருவருக்கு ரன் செய்ததை காண்பிக்கின்றேன். இங்கு இப்பணியாளரின் பெயருக்கு எதிரே டிஏவானது மாறியிருப்பதை காணலாம். பெயர் மாறுவதற்கு, பெயரை எடுத்துக்கொண்டு வருவதற்கு சிறிது நேரம் ஆகும்.
இப்பணியாளரின் பெயருக்கு எதிரே பார்க்கும் பொழுது ரிசல்ட்டில் 40,300க்கு DA 20,150 என்று காண்பிக்கப்படுகிறது. DA மாறி உள்ளது. ஜென்ரேட் பில் சென்று சப்ளிமெண்ட்ரி சேலரியில் ப்ரீவியஸ் மந்த் என்று கொடுத்து பீரியட் நேம் மார்ச் மாதத்தை வைத்துக்கொண்டு பில் குரூப்பை தேர்வு செய்து சர்ச் செய்யப்படும் பொழுது எம்ப்ளாயியின் பெயர் காண்பிக்கப்படும். தேர்வு செய்து ஜென்ரேட் பில் கொடுத்தவுடன் கீழே மானிட்டர் ஸ்டேட்டஸில் கம்ப்ளீட் ஆன பிறகு பில்ஸில் சேலரி அரியரில் சென்று பார்த்தோம் என்றால் 50% உரிய DA உடன் சப்ளிமெண்ட்ரி ரெகுலர் சேலரி பட்டியல் தயார் செய்திருப்போம். இதே போன்று EL, UEL போன்ற பட்டியல்கள் தயார் செய்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.